Sarasus Samayal channel பார்க்குறவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு திருவாரூர் அக்காவை தெரியும். சமீபத்தில் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு வாழைக்காய் கொண்டக்கடலை போட்டு ஒரு புளிக்குழம்பு பண்ணாங்க. அதுக்கு இடையில இடையில நிறைய டிப்ஸ் சொன்னாங்க. கடுகு தாளிக்கக்கூடாதுன்னாங்க. அப்புறம் பூண்டு பெருங்காயம் எதுக்காக போடுறதுன்னு சொன்னாங்க. அப்புறம் நம்ம சட்டியில் எப்படி குழம்பு வைக்கணும் அப்படிங்கிறதுக்கும் நமக்கு விளக்கம் சொல்கிறாங்க. குழம்பு வைக்கும்போதே இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிற விளக்கமும் கொடுக்குறாங்க. வாங்க பார்க்கலாம். அக்கா, குழம்பு தாளிச்சிடலாமா?
ஏப்பா குழம்பு தாளிச்சிடலாம்.
நம்ம இன்றைக்கி சட்டியில் தானே வைக்க போகிறோம்.
சட்டியில் வைக்கல, ஏன்னா சட்டியில் வச்சா எண்ணெய் ஊற்றுனா சட்டி இப்போ பவளமாக வெடிச்சு போயிடுதுப்பா.
சரிங்கக்கா.
அதனால என்ன பண்ணிடுறேன், இதில் தாளிச்சு விட்டு சட்டியில் ஊற்றி வேக வச்சுக்கலாம்.
கொதிக்க வச்சுக்கலாம். சரிங்க
கொதிக்க வைக்கும்போது சட்டியில் ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம்.
சரிங்க.
ஏன்னா இப்போ அந்த சட்டியில் நிற்க மாட்டேங்குது.
நிற்க மாட்டேங்குது.
கேஸில் வச்சோம்னா கீழே வெடிச்சிருது.
அந்த நாள்லாம் அடுப்பில் வச்சிங்க,
அதனால பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நாம் என்ன பண்ணிடுவோன்னு, இதை வேக வச்சு ஒரு தாளிச்சு விட்டு சட்டி மண்சட்டியில் ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம்.
ஆ கொதிக்க வச்சுக்கலாம். அக்கா, கடுகு தாளிக்கலாமா?
கடுகு வேண்டாம்ப்பா. எப்பவுமே எந்த புளிக்குழம்புக்குமே கடுகு போட வேண்டியதே கிடையாது.
சரிங்கக்கா.
வெந்தயம் மட்டும்தான் போடணும். இது வந்து வெந்தயம்.
ம், வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டிங்க.
வெந்தயம் போட்டால் வெந்தயம் செவக்கணும். பூண்டு போடணும்.
ம், பூண்டு போட்டால் நல்லா வாசமாக இருக்கும்.
பூண்டு வாசம் வரும்.
ம் ம், அதுக்காக பூண்டு பெருங்காயம் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக போடுறீங்க.
வாழைக்காய் வேறு வாயுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பூண்டு அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டோம்னா குழம்பும் வாசமாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
நல்லா இருக்கும். ம், நல்லது நல்லதுங்கக்கா.
பூண்டு பெருங்காயம்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது அல்லவா? அதனால் பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு பெருங்காயத்தூள்.
ஆ, சேர்த்தாச்சு. திருவாரூர் அக்கா சமையல் பண்ணும்போது இடையில இடையில நிறைய டிப்ஸ் கொடுப்பாங்க. அது எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த வாழைக்காய் கொண்டக்கடலை புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ சரசு சமையலில் கொடுத்துருக்கேன். இன்னும் நிறைய ரெசிபிஸ் அவங்க பண்ணது இருக்குது, பாருங்கள். Thank you. இந்த ஃப்ளேயரில் இருக்க பொடி வகைகள் எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.